கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய திக்ரை பார்க்க போறோம். இந்த ஒரு திக்ரை ஒரே அமர்வுல நீங்க முந்நூறு முறை ஓதிவிட்டு எந்த ஒரு ஹாஜத்தை கேட்டாலும் அந்த ஒரு ஹாஜத் நிறைவேறி கிடைக்கும். ரொம்ப சிறப்பு மிகுந்த திக்ருன்னு சொல்லலாம். அதுலேயும் இது நமக்காக சொர்க்கத்திலிருந்தே இறக்கப்பட்ட திக்ருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதை வந்து பத்தி பல அறிவிப்புகள்ல சிறப்புகள் வந்துள்ளது. அல்லாஹுவிற்கு மிகவுமே பிடித்த திக்ருல இதுவும் ஒன்றாக இருக்கு. இந்த திக்ரை வந்து பாத்தீங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்லி விட்டாங்க, போய் உங்க உம்மத்திட்ட சொல்லுங்க இந்த ஒரு திக்ரை ஓத சொல்லி அப்படின்றாங்களாமா. எப்படின்னா மெஹராஜுடைய இரவுல வந்து அவங்க வந்து ஏழு வானத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போவாங்க. அக்ஸாவுடைய பள்ளிவாசல்ல இருந்து ஏழு வானத்துக்கு போன போது அங்க வந்து பார்க்கும்போது ஏழாவது வானத்துல வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பாங்க. அந்த சமயத்துலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்களாமா, சொர்க்கத்துல இருக்கக்கூடிய மண் வந்து ரொம்பவே வாசனையானது, கஸ்தூரியை விட தூய்மையானது, அப்படி இருக்கக்கூடிய மண் வந்து காலியாக இருக்கு, இதை உங்களுடைய உம்மத்தைகளிடத்துல சொல்லி ஓத சொல்லுங்க, இதை ஓத ஓத மறுமையில அவர்களுடைய செல்வாக்கு உயர்ந்து கொண்டே இருக்கும். அதாவது ஒரு தடவை ஓதுனா ஒரு மரம் வந்து நமக்காக மறுமையில நடப்படுமாமா. ஏன் மரம் வந்து நடப்படுவதாக சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல நம்மளுடைய செல்வத்தை வந்து காசு பொருளை வச்சு நகையை வச்சு தீர்மானிப்போம். மறுமையில தோட்டம் மரம் மாளிகைகளை வச்சு தீர்மானிக்கப்படும். அப்படின்னா உங்களுக்கு மறுமையில ஒரு மரம் கிடைக்குதுன்னா இந்த ஒரு திக்ரை ஓதுறதுனால இந்த திக்ரு மறுமையிலே உங்களை செல்வந்தராக்கும். அது மட்டும் இல்ல, இந்த திக்ரை பத்தி சொல்லும் போது ஆலிம்கள் சொல்றாங்க, ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய வல்லமையை சொல்லக்கூடியதாக இருக்குது அந்த திக்ரு. அது மட்டும் இல்ல, அல்லாஹுடைய பொக்கிஷத்துல இருந்து இறக்கப்பட்ட திக்ரு அப்படின்னு சொன்னா இந்த திக்ரு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவனுடைய கருவூலத்திலிருந்தே நமக்காக அல்லாஹ் இறக்கியிருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய நமக்கு இந்த ஒரு சிறப்பு கிடைச்சிருக்கு. அந்த திக்ரு தான் லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹி. அப்படின்னா தீமையை விட்டு விலகுவதும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் அல்லாஹுவை கொண்டே தவிர வேறு இல்லை. இதற்கு தப்சீர் சொல்லக்கூடிய ஆலிம்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாம ஒரு விஷயத்தை வந்து எந்த மாதிரியெல்லாம் வந்து யோசிக்கிறோம்னா, நல்லது நடந்தாலும் அல்லாஹுவால நடந்துச்சு, இல்ல சோதனை வந்திருக்குன்னா அதுவும் அல்லாஹுவால தான் வந்திருக்கு, அது நம்மளால வந்துச்சு மத்தவங்களால வந்துச்சுன்னா சொல்லக்கூடாது. அதுல நல்லது நடந்ததும் நம்மளால நடக்கல மத்தவங்களால நடக்கல, அந்த பெருமை அல்லாஹுக்கு தான் சேரும். அவனுடைய வல்லமையை கொண்டுதான் அந்த நல்லது நமக்கு கிடைச்சு. அதே மாதிரி நமக்கு ஒரு சோதனை வந்தாலும் அந்த ஒரு சோதனை யாரு வந்து நம்ம கொடுத்துருப்பாங்கன்னா அதையும் அல்லாஹ் தான் வந்து கொடுத்துருப்பானோ தவிர அதையும் நம்ம நம்ம மேலேயோ மத்தவங்க மேலேயோ பழி போட்டு கூடாது. அப்படி நம்ம வந்து எல்லாத்துக்குமே அல்லாஹுவை சார்ந்திருக்கிறோம்னா அப்படி சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு அந்த ஒரு நம்பிக்கை இருக்கிறவர்களுக்கு அல்லாஹு எல்லா நேரத்திலையும் உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் அல்லாஹுருக்கு தான் செய்த ஒரு விஷயத்தை மத்தவங்க செய்தாங்கன்னு சொல்றது அல்லாஹுருக்கு பிடிக்காது. அப்ப வந்து இந்த திக்ரு மூலமாக, இதை ஓதுவதன் மூலமாக நம்ம அல்லாஹ் சொல்லக்கூடிய அனைத்தையுமே, அந்த கோட்பாடுகள் அனைத்தையுமே நம்ம ஏத்துக்கிறோம். எல்லாமே அல்லாஹுடைய சக்திக்கு உட்பட்டதுதான் அப்படிங்கிறதை மனசார நம்ம அங்கீகரிக்கிறதுக்கு தான் இந்த ஒரு திக்ரு ஓதுறது வந்து சமமாக இருக்கு. அதனாலதான் இந்த திக்ருக்கு ரொம்ப சிறப்புகள் ஜாஸ்தி. இது பொக்கிஷத்துல இருந்து நமக்காக கிடைச்சிச்சு. சொர்க்கத்தின் கருவூலமாக இந்த ஒரு திக்ரு இருக்கு. அவ்வளோ சிறப்பு மிகுந்த இந்த திக்ரை தான் நாம் என்ன பண்ணோம்னா ஒரு தேவைக்காக நிய்யத் வைத்துக்கோங்க. நிய்யத் வைத்து விட்டு நீங்க வந்து தொழுகை இல்லாட்டினாலும் வந்து பரவாயில்ல, அதே நேரத்துல ஒழு இல்லாட்டினாலும் பரவாயில்ல. ஏன்னா வந்து திக்ருகளெல்லாம் ஓதுறதுக்கு நமக்கு ஒழு தேவைன்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் அந்த சந்தேகத்தை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. திக்ரு துவா இதெல்லாம் ஓதணும்னா நமக்கு ஒழு இருக்கணும்னு அவசியம் இல்லை, அதே மாதிரி தொழுகை இருக்கணும்ட்டு அவசியம் இல்லை. அதனால நீங்க நிய்யத் வைத்துட்டு இந்த ஒரு திக்ரை வந்து என்ன பண்ணுங்க, எந்த தேவைக்காக ஓதுறீங்களோ முதல்ல இதை வந்து முந்நூறு முறை ஓதுங்க. குறைந்ததுதான் முந்நூறு முறை. நீங்க ஐநூறு முறை ஆயிரம் முறை இப்படி கூட வந்து ஓதிக்கொள்ளலாம். ஓதி முடிச்சிங்கன்னா ஓதி முடிச்சுட்டு உங்க தேவையை கேளுங்க. கையோட சலவாத்தையும் ஓதிக்கோங்க, முன்னாடியும் பின்னாடியும். ஏன்னா சலவாத்து சலவாத்து இருக்கக்கூடிய அமல்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால சலவாத்தையும் ஓதிட்டு இதையும் ஓதி நீங்க துவா செய்து பாருங்க. அந்த காரியம் மிக விரைவாக உங்களுக்காக அல்லாஹுடைய புறத்திலிருந்து ஒரு உதவி கிடைத்து நடக்க ஆரம்பிச்சிரும். நிறைய நேரங்கள்ல தாங்க முடியாத கஷ்டத்துல கூட இந்த ஒரு வார்த்தையை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை அல்லாஹ் நீக்கிடுவான் அப்படிங்கறக்காக இதை தான் சொல்லுவாங்க. அப்ப தாங்க முடியாத கஷ்டத்துக்கே இதை சொல்லும் போது நம்மளால நடத்த முடியாத தேவைகளை இது எவ்வளவு விரைவாக நடத்தி கொடுக்கும்னு சொல்லிட்டு சிந்தித்து பார்க்கணும். நம்முடைய எல்லா வித தேவைக்கும் எல்லா வித கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் இந்த ஒரு திக்கரே போதும். இதை நீங்க பற்றி பிடித்து கொள்ளுங்க. நல்ல அர்த்தம் உணர்ந்து ஓதுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஓதும் போது உங்க மனசுல பதிய வச்சுக்கோங்க. ஒரு நல்லது எனக்கு கிடைக்கணும்னாலும் இல்ல ஒரு சோதனை எனக்கு வந்து அடையணும்னாலும் அது அல்லாவால தான் முடியும். மற்றபடி எனக்கு நன்மையோ இல்லை வந்து தீமையோ அதை எதையுமே செய்யறதுக்கு எனக்கு சக்தி இல்லை, அதை கொடுக்கக்கூடியவன் என்னுடைய ரப்புல் ஆலமீன் தான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நல்லா பதிய வச்சுட்டு அந்த அர்த்தத்தோட வந்து என்ன பண்ணுங்க, முந்நூறு தடவையும் ஓதுங்க. கண்கூடாக நம்ம சீக்கிரம் பார்க்கலாம். அல்லாஹ்வே போதுமானவன். இதை ஓதி பாருங்க.